வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அனைத்தையும் விட பணம்தான் முக்கியம். அதனாலேயே பணம் அவர்களை தேடி வரும். அது எந்தெந்த ராசியினர்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதராக பிறந்த அனைவருமே வாழ்வதற்கு பணம் மிகவும் அவசியம். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்பதை பெரும்பாலான நபர்கள் புரிந்து கொள்வது இல்லை. சிலருக்கு பணம் சம்பாதிப்பதற்கான இயல்பான திறமை எப்படி வலுவாக இருக்கின்றது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை அது அவர்களின் பிறந்த ராசியின் மூலம் கிடைத்திருக்கலாம். ஜோதிடம் நம் ஆளுமையை பற்றி எதிர்காலத்தை பற்றியும் பணத்தை நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதை உள்பட சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் விட பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் பணத்தை குவிக்கிறார்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அனைத்தையும் விட பணம் முக்கியம் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் நம்பகமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் அறியப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்கள் மட்டுமே அடைய விரும்புகிறார்கள். மேலும் அவற்றை பெறுவதற்கான பணம்தான் முக்கியம் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். மேலும் அவர்கள் தங்கள் நிதி இலக்குகளை அடையும் வரை ஓய மாட்டார்கள். பணத்தை சேமித்தாலும் புத்திசாலித்தனமான முதலீடுகள் செய்வதிலும் அவர்கள் சிறந்தவர்கள். நிதி ரீதியாக தன்னிறைவு அடைந்த பின்னரே அவர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சிந்திக்க தொடங்குவார்கள். அடுத்ததாக மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள். மகர ராசிக்காரர்கள் தங்கள் லட்சியத்திற்கும் ஒழுக்கமான செயல்முறைக்கும் பெயர் பெற்றவர்கள். அவர்கள் இயற்கையாகவே தலைமை குணம் கொண்டவர்கள் மற்றும் பெரும்பாலும் அவர்கள் நுழையும் துறையில் எப்போதும் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் வெற்றியின் ஏணியில் ஏறுவது உறுதி செய்ய தங்கள் வாழ்க்கையை கவனமாக திட்டமிடுகிறார்கள். அவர்களுக்கு பயனளிக்காத எந்த விஷயத்தையும் அவர்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அது அவர்களின் காதல் உறவாக இருந்தாலும் கூட. அடுத்ததாக கன்னி. அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் யதார்த்தமானவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் பட்ஜெட்டு தயாரிப்பில் சிறந்தவர்கள். மேலும் தரத்தில் சமரசம் இல்லாமல் பணத்தை மிச்சப்படுத்துவதற்கான வழியை கண்டுபிடிப்பார்கள்.
கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் நிதி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பார்கள். மேலும் தேவையில்லாத விஷயங்களுக்கு பணத்தை செலவழிக்க மாட்டார்கள். அவர்களின் துணையே ஒரு பொருளை ஆசையாக கேட்டாலும் அது தேவையானதா இல்லை தேவையில்லாததா என்று ஆராயாமல் வாங்கித் தர மாட்டார்கள். அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஆர்வமுள்ளவர்கள், சிந்திப்பவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்கள் கவனிக்காமல் விடக்கூடிய முதலீட்டு வாய்ப்புகளை கண்டறிவதில் அவர்களுக்கு மிகுந்த அதீத திறமை இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் சிறந்த தந்திரவாதிகள் மற்றும் தங்கள் பணத்தை எவ்வாறு தங்களுக்கு வேலை செய்ய வைப்பது என்று வித்தையை நன்கு அறிந்தவர்கள். அவர்களுக்கு லாபம் தராத எந்த உறவிலும் அவர்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.